நமக. முருகாசரணம். கோயில் என்பது என்ன? கோயில் ஆண்டவன் வாழும் இடம் மட்டுமல்ல, மனிதர்களின் மனதையும் மட்டுமல்ல, சரீரத்தையும் சுத்தம் செய்து உடலையும் தூய்மைப்படுத்தும் இடம். கோயில் என்பது தெய்வத்தின் இருப்பிடம் மட்டுமல்ல, கோயில் என்பது விஞ்ஞானபூர்வமாக மனிதனுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல நன்மைகள் செய்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு கிளினிக் என்றே சொல்லலாம். சாஸ்திரப்படி அமைக்கப்படும் கோயில்கள் பூமியின் காந்த அலைகள் அடர்த்தியாக பாயும் இடத்தில் அமைகின்றன. ஊர்கோடியிலோ ஊர் நடுவிலோ மலை உச்சியிலோ எங்காயினும் கோவிலுக்கு சென்று இடம் அந்த காலத்தில் அமைக்கப்பட்டது. அந்த அடிப்படையில்தான் இந்த உயர்காந்த அலைகள் ஹை மேக்னெட்டிக் வேவ்ஸ் அடர்ந்திருக்கும் இடத்தின் மைய பகுதியில் கர்ப்பகிரகம் மூலஸ்தானம் அமைக்கப்படுகிறது. அதனால்தான் கர்ப்பகிரகத்திலிருந்து மூல விக்கிரகத்தின் அடியில் எந்திரங்கள் பதிக்கிறார்கள். சில உயரிய மந்திரங்கள் பொறிக்கப்பட்ட செப்பு தகடுகளே எந்திரங்கள். பூமியின் காந்த அலைகளை செப்பு தகடுகள் உள்வாங்கி சுற்றுப்புறத்துக்கு அதை பாய்ச்சுகிறது. இந்த விஞ்ஞான அடிப்படையில்தான் மின்சாரத்தை கொண்டு செல்ல செப்பு கம்பிகளை உபயோகப்படுத்துகின்றனர். கர்ப்ப கிரகத்தை பிரதட்சணமாக சுற்றும் பக்தர்களின் உடலில் தானாகவே இந்த காந்த சக்தி மென்மையாக பாய்கிறது. அடிக்கடி கோவிலுக்கு வந்து பிரதட்சணம் செய்ய செய்ய இந்த காந்த சக்தி உடலில் கணிசமாக ஏறுகிறது. இதனால் உடலில் பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாகுகிறது. இந்த சக்தி பூர்ணமாக பக்தர்களை சென்றடைவதற்காகவே மூலஸ்தானம் மூன்று பக்கமும் பெரிய ஜன்னல்கள் இல்லாமல் அடைக்கப்படுகிறது. இதனால் கர்ப்பகிரகத்துக்கு வெளியில் நின்று தரிசிக்கும் பக்தர்களின் மேல் எந்திரத்தின் காந்த சக்தி முழுமையாக பாய முடிகிறது. மூலஸ்தானத்தில் ஏற்றப்படும் விளக்குகள் உஷ்ண சக்தியையும் வெளிச்ச சக்தியையும் பாய்ச்சுகிறது. கோவிலில் ஒலிக்கும் மணி சத்தமும் பூஜை மந்திர சப்தங்களும் சவுண்ட் எனர்ஜியை தருகின்றன. பூஜை முடிந்ததும் பக்தர்களுக்கு வழங்கப்படும் தீர்த்தத்தில் ஏலக்காய், துளசி, கிராம்பு போன்றவை கலக்கப்படுகின்றன. இந்த பண்டங்கள் எல்லாமே மனித ஆரோக்கியத்துக்கு உதவுவதால் தீர்த்தம் புனிதமானதாக மட்டுமல்லாமல் உடல் வளத்துக்கும் உபயோகமானதாகவும் ஆகிறது. பெருமாள் கோவிலில் மஞ்சளும், குருவாயூரப்பன் கோவிலில் சந்தனமும், சிவன் கோவிலில் திருநீரும், பொதுவாக குங்குமமும் பிரசாதமாக கொடுக்கப்படுகின்றன. இவை எல்லாமே மருத்துவ குணமுடைய வஸ்துக்களை உள்ளடக்கியது. பெருமாள் கோவிலில் தீர்த்தத்தில் கலக்கப்படும் பச்சை கற்பூரம் வாசனையாகவும் வித்தியாசமான சுவை உடையதாகவும் இருக்கும். உடலில் இரத்த காயம் ஏற்பட்டால் நாம் உடனே காயம் செப்டிக் ஆகாமல் இருக்க தடவுகிறோமே பென்சாயின், அது வேறு ஒன்றும் அல்ல, பச்சை கற்பூர கலவையில் உருவாக்குனதுதான். கர்ப்ப கிரகத்தில் நம்மேல் பாயக்கூடிய பாசிட்டிவ் காந்த அலைகளை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் பல கோயில்களில் ஆண்கள் சட்டை அணியாமல் வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். பொதுவாக பெண்கள் அணியும் தங்க நகைகளில் கலந்திருக்கும் செப்பின் மூலம் அவர்களுக்கும் இதே எனர்ஜி பாய்கிறது. கோயில் பிரகாரத்தை 11 முறை, 108 முறை என்று பிரதட்சணம் செய்யும்போது நமது உடலின் கொழுப்பு தானாக எரிந்து ஆரோக்கியம் கூடுகிறது. இந்த காலத்தில் கோயிலுக்கு சென்று பிரதட்சணம் செய்தாலேயே சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் போன்ற வியாதிகள் தவிர்க்கப்பட்டன. இதோடு வேத கோஷமும் பிரார்த்தனை ஸ்லோகங்களும் சொல்லும்போது உடலுடன் சேர்ந்து உள்ளமும் புத்துணர்ச்சி பெறுகிறது. இனியாவது நாம் குடும்பத்துடன் வாரம் ஒரு முறையாவது அருகில் இருக்கும் பழமை வாய்ந்த கோயில்களுக்கு சென்று பயன் அடைவோமாக. நன்றி.